திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அருளிய திருவிளையாடல் புராணம் பாகம் 49, Madurai Kandam, திருநகரம் கண்ட படலம், பகுதி 5. சிவாகமங்களின்படி சில்பசாஸ்திரங்களின்படி கிராம நகர அமைப்புகள் எவ்வாறு இருக்க வேண்டும் என்பதனை பார்த்தோம். அதே போன்று சிவாகமங்கள் திருக்கோயில் அமைப்புகளை பற்றியும் மிக விரிவாக பேசுகின்றன. எனவே கடம்பவனத்தை திருத்தியாகிவிட்டது, திருநகரமும் திருக்கோயிலும் எவ்வாறு அமைப்பது என்று ஆலோசனை செய்தபோது குலசேகர பாண்டிய மன்னனுக்கு சோமசுந்தர பெருமானே சித்தமூர்த்திகளாக எழுந்தருளி சிவாகமங்களின்படியும் சில்பசாஸ்திரங்களின்படியும் திருக்கோயிலும் திருநகரமும் அமைப்பாயாக என்று அருள் உபதேசம் வழங்கினார் என்று பார்த்தோம். அதற்கு ஏற்றவாறு சிவாகமங்களிலிருந்தும் சில்பசாஸ்திரங்களிலிருந்தும் கிராம நகர அமைப்புகள் எவ்வாறு அமைக்கப்பட வேண்டும் என்ற முறையினை சிந்தித்தோம். இனி திருக்கோயில் எவ்வாறு அமைக்கப்பட வேண்டும் என்று சிவாகமங்கள் கூறுவதை சிந்திப்போம். நம் பாரத தேச பாரம்பரியம் வேத ஆகமங்களின் மரபுபடி கிராமம் மற்றும் நகர அமைப்பில் மிக முக்கியத்துவம் பெறுவது ஆலய அமைப்புதான். கிராமம் அல்லது நகரங்களை இன்ன வடிவத்தில் அமைக்க வேண்டும் என்று திட்டமிடும் பொழுதே இந்த திசையில் இந்த ஆலயம் என்று விதிமுறைப்படி நிர்ணயித்துத்தான் செயல்படுவார்கள். ஆலயம் இல்லாத ஊரில் மக்கள் வாழ்வதற்கே விரும்ப மாட்டார்கள் நம்முடைய பாரத தேச மரபிலே. திருக்கோயில் இல்லாத ஊர் அது திரு இல்லாத ஊர் என்று எம்பிரான் திருநாவுக்கரசு சுவாமிகள் அருளியிருக்கின்றார்கள். திருக்கோயில் இல்லாத திருவில் ஊரும், திருவெண்ணீரு அணியாத திருவில் ஊரும், பருக்கோடி பத்திமையால் பாடா ஊரும், பாங்கினொடு பல தளிகள் இல்லா ஊரும், விருப்பொடு வெண்சங்கம் ஊதா ஊரும், விதானமும் வெண்கொடியும் இல்லா ஊரும், அருப்பொடு மலர் பறித்திட்டு உண்ணா ஊரும், அவையெல்லாம் ஊரல்ல அடவிகாடே என்பது எம்பிரான் திருநாவுக்கரசு சுவாமிகளின் திருவாக்கு. கிராமத்தை அமைப்பதற்கு பூர்வாங்கமாக என்ன செயல்கள் மேற்கொள்ள பெற்றனவோ அவை அனைத்தையும் ஆலயம் அமைப்பதற்கு முன்னரும் செய்ய வேண்டும். தகுந்த காலமும் சுப சகுனமும் பார்த்து பூ பரீட்சா என்ற நிலத்தை தேர்ந்தெடுத்தல், அதன் தராதரத்தை ஆராய்தல், பிரவேச பலி, நிலத்தை உழுதல், சங்குஸ்தாபனம், பதவிந்யாசம், வாஸ்து சாந்தி ஆகிய இவை அனைத்தையுமே சாஸ்திரங்களில் கூறிய உள்ளவாறு தகுந்த சிவாச்சாரியார்கள், சில்பாச்சாரியார்கள் முதலானோர்களை கொண்டு செய்ய வேண்டும். ஆலயம் கட்டுவதற்குரிய நிலத்தை இவ்வாறு புனிதப்படுத்திய பிறகு கால்கோள் விழாவை செய்ய வேண்டும். கட்டிடம் கட்டுவதற்கு நிலத்தை அகழ்ந்தெடுத்த பிறகு அகழ்ந்த இடத்தில் செய்யப்படும் செயலுக்கு கர்ப்பநியாசம் என்று பெயர். கர்ப்பநியாசத்தோடு கூடிய இடம் எல்லாவிதமான செல்வங்களையும் கொடுக்கக்கூடியதாக ஆகும் என்று காமிக ஆகமம் கூறுகின்றது.
கர்ப்பந்யாசம் என்பது பற்றி பின்வருமாறு கூறப்படுகின்றது. பொன்னாலோ வெள்ளியாலோ செம்பாலோ தகுந்த மரத்தாலோ ஒரு பேழையை செய்து அதனை பஞ்சகவ்யத்தால் தூய்மை செய்ய வேண்டும். பஞ்சகவ்யம் என்பது பசுவின் பால், பசுந்தயிர், பசுவின் நெய், பசுஞ்சாணம், பசுமூத்திரம் என்ற ஐந்தையும் குறிக்கும். பேழையில் அக்ஷர நியாசம், திரவிய நியாசம், மூலவர்க்க கிழங்குகள் நியாசம், அஷ்டமங்கல நியாசம், நவரத்ன நியாசம், தானிய நியாசம், உலோக நியாசம், மூலிகை நியாசம், அஷ்டகந்த நியாசம் முதலான பலவகை நியாசங்களை செய்ய வேண்டும். நியாசம் என்றால் வைத்தல் என்று பொருள். அதே போன்று சமுத்திர மண், ஆற்று மண், குளத்து மண், தர்பையின் கீழே இருக்கும் மண், புற்று மண், நண்டு வளை மண் முதலான மண் வகைகளையெல்லாம் பேழையில் வைக்க வேண்டும். அதன் பிறகு முறைப்படி பேழையை பூஜித்து பலி கொடுத்து அகழ்ந்த இடத்தில் ஆலய துவாரத்திற்கு தென்புறமாக அப்பேழையை வைத்து அவ்விடத்தை நிரப்ப வேண்டும். இதுவே கர்ப்பநியாசம் என்று கூறப்படும். நிறுவப்பட வேண்டிய ஆலயத்திற்கு வடகிழக்கு, வடக்கு, கிழக்கு, தென்கிழக்கு என்னும் திசைகளுள் ஏதாவது ஒன்றில் பாலாலயம் அமைத்து வழிபட்ட பிறகு மூலாலயத்திற்கான கட்டிட வேலைகளை மேற்கொள்ள வேண்டும். அதன் பிறகு உபபீடம், அதிஷ்டானம், பாதம், பிரஸ்தரம், கோஷ்டம், பஞ்சரம், கர்ணகூட்டம், வேதிகை களம், சிகரம், ஸ்தூபி எனப்படும் அங்கங்களை உடையதாகவும் பிராகாரங்களை உடையதாகவும் ஆலயத்தை அமைக்க வேண்டும். காமிக ஆகமம் 16 வகையான திருக்கோயில்களின் அமைப்பை கூறுகின்றது. மேரு, ரம்யம், மந்தரம், ருக்ஷமாலி, தியுமணி, சந்திரசேகரம், மாலியவான், பாரியாத்திரை, ரத்னசீர்ஷம், தாதுமான், பஞ்சகோசம், புஷ்பகாசம், ஸ்ரீகரம், ஸ்வஸ்திகம், மகாபத்மம், பத்மகூட்டம் என்று 16 வகையான கோயில்களின் அமைப்பை காமிக ஆகமம் கூறுகின்றது. மேலும் நாகரம், வேசரம், திராவிடம் எனப்படும் விமான வகைகளை பற்றியும் சாலாக்கார சிரோகோபுரம், மண்டபாக்கார சிரோகோபுரம், லூபாக்கார சிரோகோபுரம், சத்ராகார சிரோகோபுரம் எனப்படும் கோபுர வகைகளை பற்றியும் கூட ஆகமங்கள் விவரித்து கூறுகின்றன. நாம் ஏற்கனவே பார்த்த முறைகளின்படி நிர்ணயம் செய்த தண்டகம், சர்வதோபத்திரம் முதலிய கிராமங்களின் நடுப்பாகமாகிய பிரம்மபதத்தில் ஆலயங்கள் அமைத்தல் வேண்டும். இந்த ஆலயங்கள் 2 முதல் 5 வரை சுற்று பிரகாரங்களுடன் 4 கோபுர வாயில்களுடனும் நடுவில் விமானங்களுடனும் அமைத்தல் வேண்டும் என்று சிவாகமங்கள் விரிவாக பேசுகின்றன. முன்பு கூறியது போலவே பூபரீக்ஷா, கர்ஷனம் என்ற உழவு செய்தல், சங்கு ஸ்தாபித்தல், வாஸ்துபதம் இவைகளையெல்லாம் செய்த பின்னர் ஆலயத்தை கட்ட வேண்டும். இரண்டாவதாக சல்யோத்தாரம். ஆலயம் கட்ட நியமித்துள்ள பூமியை 25 அடி ஆழம் வெட்டி மண்ணை அப்புறப்படுத்திவிட்டு ஓடு, கல், மயிர், எலும்பு முதலிய அசுபத்தை தரும் பொருட்களையெல்லாம் நீக்கி நல்ல சுத்தமான மணலால் நிரப்புதல் வேண்டும். இவை 4 தண்டம் என அளவு காணப்படுகின்றது. மூன்றாவதாக இஷ்டிகா ஸ்தாபனம். இதற்கு ஆத்யேஷ்டிகா ஸ்தாபனம் என்றும் பெயர். இதுதான் கால்கோள் விழா என்று கூறப்படும். 4 செங்கல்களை பூஜை செய்து ஹோமம் முதலியன செய்து குறிப்பிட்ட ஸ்தாபனம் செய்ய வேண்டும். இதற்கு அப்புறம்தான் நாம் ஏற்கனவே பார்த்த அந்த கர்ப்பநியாசம் என்ற முறைமை அது செய்யப்பட வேண்டும். திருக்கோயிலின் மூலமூர்த்தி வைக்கும் இடத்திலும் கோபுரங்களின் கால்கள் நிறுத்தும் இடத்திலும் சபைகள் மடங்களின் ஈசான்ய பாகத்திலும் விமானங்களில் ஸ்தூபியின் அடிபாகத்திலும் கர்ப்பநியாசம் செய்ய வேண்டும். அடுத்ததாக உபபீட்டம் அமைப்பது. ஹஸ்தம் என்ற அளவையால் திருக்கோயில் பிராசாதங்கள் அமைக்கப்படும். 20, 30, 50 என்ற அளவுள்ள ஹஸ்தமானது உத்தம பிராசாதம். 10, 12, 16 ஹஸ்த அளவு உள்ளது மத்தியம பிராசாதம். 7, 8, 9 ஹஸ்தம் அளவு கொண்டது அதம பிராசாதம் ஆகும். அப்படி அளவு நிர்ணயம் செய்த பிராசாதத்தின் அடிப்பரப்பை 25 பாகம் செய்து அதில் 9 பங்கு கர்ப்ப கிரகமும் 16 பங்கு சுற்றுச்சுவர் கனமும் உள்ளதாக அமைக்க வேண்டும். லிங்கத்தின் அளவை கொண்டு பிராசாதம் அமைக்கும் முறையில் மகாலிங்கத்தின் சுற்றளவு 3 கொண்டது பீட்டமாகும். அந்த பீட்டத்தின் அளவு 3 பங்கு கொண்டது கர்ப்பகிரக அகலமாகும். கர்ப்பகிரக அளவில் 1/3 பங்கு சுற்றுச்சுவராகும். அப்படி நிர்ணயம் செய்த பிராசாத கர்ப்பகிரக அளவை 8 பாகம் செய்து ஒரு பங்கு சேர்த்து கொண்டு உபபீட்டம் அமைக்க வேண்டும். உபபீட்டத்தின் உயரமும் அகலத்தின் 1/8 பாகமாக இருக்க வேண்டும். இந்த உபபீட்டம் ஸ்ரீகரம், லலிதம், பத்ரம் என்று 3 வகைப்படும். இனி அதிஷ்டானம் அல்லது பிராசாதம். அதிஷ்டானம் மசுரகம், விஸ்வதாரம், திருத்தாலகம் என்ற பெயர்கள் இவைகளெல்லாம் ஒரே பொருளையே குறிப்பன ஆகும். இது உபபீடத்தின் மேலே விமானத்தின் கீழ்பாகம் வியாழம் என்ற வர்க்கம் வரை உள்ளது. இந்த அதிஷ்டானங்கள் சதுரமாகவும் விருத்தமாகவும் கோணங்களாகவும் இருக்கலாம். அதிஷ்டானம் பாதபந்தம், பிரதிபந்தம் என்ற 2 வகையாக காணப்படுகின்றது. உபபீடத்திற்கு மேலேயும் விமானத்திற்கு கீழேயும் இருக்கப்படக்கூடிய இந்த அதிஷ்டானங்கள் அதிலே பாதபந்தம் என்ற வர்க்கம் பாதபந்தம், பத்மகம், பத்ம புஷ்கலம், பத்மாசம் என்ற 4 பகுப்புகளுடன் கூடியது. பிரதிபந்தம் என்ற வகை பிரதிபந்தம், பிரதிக்கிரமம், பிரகீர்ணகம், பிரதிசுந்தரம் என்ற நால்வகையினை உடையது. ஆக 8 பேதங்கள் உடையவை அதிஷ்டான அமைப்புகள் ஆகும்.
இன்னும் விரிவாக அதிஷ்டானங்கள் பற்றி ஆகமங்கள் கூறுகின்றன. காமிகம் என்ற ஆகமத்தில் இந்த அதிஷ்டான வர்க்கம் பற்றி பல்வேறு விதமான பஞ்சரங்களும் கர்ணக்கூட்டங்களும் கோஷ்டங்களும் முகசாலைகளும் உபரிசாலைகளும் காணப்படுகின்றன. இந்த அதிஷ்டானம் 5, 8, 12, 16 என்ற கோஷ்டங்கள் என்ற அமைப்பில் காணப்படுகின்றன. சாதாரணமாக 8 கோஷ்டங்கள் உள்ள திருக்கோயில்களே அதிகமாக இருக்கின்றன. முன்வாசலின் 2 பக்கத்திலும் உள்ள கோஷ்டங்களில் துவாரபாலகர்களும், தென்புறம் உள்ள கோஷ்டங்களில் நிருத்த கணபதி தட்சிணாமூர்த்தி சுவாமியும், மேற்கு கோஷ்டத்தில் விஷ்ணு அல்லது லிங்கோத்பவரும், வடக்கு கோஷ்டங்களில் பிரம்மா துர்கை கோஷ்ட தேவதைகளாக அமைக்கப்படுவது பொதுவான மரபாக காணப்படுகின்றது. இனி அர்த்த மண்டபம். இது கர்ப்ப கிரகத்தின் முன்பக்கம் கருவறையின் பாதி அளவாகவாவது அல்லது சரியான அளவாகவாவது இருக்கும்படி அர்த்த மண்டபம் அமைக்கப்படும். அடுத்ததாக மகாமண்டபம் முதலிய மண்டபங்கள். அர்த்த மண்டபத்திற்கு வெளியில் மகாமண்டபம் அல்லது வேத மண்டபம். இது 4 2 ஸ்தம்பங்களுடன் கூடியதாக இருக்கலாம். இதற்கு வெளியில் உள்ளது ஸ்நபன மண்டபம். அதற்கும் வெளியில் உள்ளவை விருஷப மண்டபமும், அதற்கு அடுத்து நிருத்த மண்டபமும், அதற்கு வெளியில் கோபுர துவாரமும் அமைத்தல் வேண்டும். இது சாஸ்திர சம்மதம் ஆகும். மகாமண்டபத்திற்கு வெளியில் உள்ள மண்டபங்கள் 16 கால்கள், 32 கால்கள், 64, 96, 100 கால் மண்டபங்களுடன் வரை அமைக்கலாம். 4 கால் மண்டபங்கள் நந்தியாவர்த்தம் என்று பெயர். 16 கால் மண்டபங்கள் ஸ்ரீ பிரதிஷ்டிதம் என்று அழைக்கப்படும். 20 ஸ்தம்பங்கள் உடையவை வீராசனம் என்றும், ஜெயபத்ரம் என்பது 32 தூண்களை கொண்டதாகவும், ஸ்ரீயாவர்த்தம் 36 கால் மண்டபமாகவும், மாணிபத்ரகம் 64 கால் மண்டபமாகவும், 100 கால் மண்டபம் விஷாலம் என்ற பெயர் உடையதாகவும் இருக்கும். மண்டபங்கள் எல்லாம் பிராசாத உயரத்திற்கு குறைவாக இருக்கக்கூடாது. இனி விமானம். பிராசாதம், விமானம், கோபுரம், மேரு என்று பல பெயர்களால் அழைக்கப்பெறும். இது திராவிட, நாகர, வேசரம் என்று 3 வகையாக 96 பேதங்களாக காணப்படுகின்றது. கழுத்து முதல் வட்ட வடிவமானது வேசரம், கழுத்தடி முதல் 8 பட்டையாக இருப்பது திராவிடம், எல்லாம் சமசதுர வடிவமாக இருப்பது நாகரம் என்று அழைக்கப்படும். இந்த விமானங்களை தூங்கானை மாடம், கைலாசம், மந்தரம், நளினகம், பிரலீனகம் என்றெல்லாம் பல பேதங்களுடன் அமைக்கலாம். அடுத்ததாக பிராகாரங்கள். அதிஷ்டானத்தை சுற்றியுள்ளது அந்தர்ஹாரம், அதற்கு வெளியில் உள்ளது மத்தியஹாரம், அதற்கு வெளியே மரியாதா, அதன் வெளியில் மகாமரியாதி என்று பெயர் பெறும். அந்தர்காரம் ஒரு தண்ட அளவும், மத்தியகாரமாகிய இரண்டாம் பிராகாரம் 2 தண்ட அளவும், மரியாதி என்ற மூன்றாவது பிராகாரம் 4 தண்ட அளவும், மகாமரியாதி 7 தண்ட அளவுள்ளதாகவும் இருத்தல் வேண்டும். மகாமரியாதைக்கு வெளியில் 4 கோபுர வாயில்கள் இருத்தல் வேண்டும். இரண்டாவது பிராகாரத்தில் அக்னி மூலையில் பாகசாலையும், ஈசானத்தில் யாகசாலையும், கிழக்கு ஈசான மத்தியில் கிணறும், கிழக்கு தென்கிழக்கு மத்தியில் வாத்தியசாலையும் மற்றும் சுற்றுப்புறங்களில் ஆயுத மண்டபம், புஷ்ப மண்டபம் முதலியனவும், குபேர திசையில் சயனஸ்தானமும் இருத்தல் வேண்டும். இனி பரிவார தேவதைகள். கோபுரத்தின் தெற்கே சூரியனும், அதற்கு தெற்கே பாகசாலையும், தெற்கு திக்கில் உமையவளும், சிறிது நிருதியை ஒட்டி மேற்கே சோமாஸ்கந்தரும், அதற்கு தெற்கே விநாயகரும், மேற்கு திசையில் ஸ்கந்தரும், வாயுவில் லக்ஷ்மியும், அதற்கு கிழக்கே சண்டிகையும், வடக்கே மகிஷாசுரமர்தினியும், ஈசான உத்ரதிக்கு மத்தியில் நடராஜ பெருமானும், அதற்கு மேற்கே சந்திரசேகர மூர்த்தியும், வடக்கே கௌரி ஆலயமும், நடேசரின் ஈசானத்தில் சயனாலயமும், கோபுரத்தின் வடக்கே க்ஷேத்திரபாலரும், அதற்கு வடக்கே யாகஸ்தானமும், இறைவன் திருமுன்னே ரிஷபதேவரும், அதற்கு வெளியில் பலிபீடமும் அமைக்க வேண்டும் என்று காரண ஆகமம் கூறுகின்றது. மேலும் விமானங்களில் உள்ள தேவர்களின் விபரமும், 2, 3ஆம் பிராகாரங்களில் உள்ள தேவதைகளின் ஸ்தான நிர்ணயங்களும் மிக விரிவாக கூறப்படுகின்றன சைவாகமங்களிலே. இனி ஆலயத்தின் உட்பொருள் அதனை ஆகமங்கள் கூறுகின்றன. ஆலயம் என்பதற்கு எல்லாம் ஒடுங்குகின்ற இடம் என்று பொருள். ஆன்மாக்கள் இறைவன் திருவடியில் லயிக்கும் இடம் ஆலயம் என்று கூறப்படும். எல்லோரும் ஒன்றாக கூடி இறைவனாரை வழிபடும் இடம் ஆலயம் ஆகும். ஆலயம் என்ற பதத்தில் இருக்கின்ற ஆ என்பது பசுவையும் லயம் என்பது ஒடுக்கத்தையும் குறிக்கும். பசு என்பது ஆன்மா. ஆன்மா தனது மும்மலங்களிலிருந்து நீங்கி இறைவனிடம் ஒடுங்குவதற்குரிய இடமாக விளங்குவது ஆலயம். இறைவனார் பிரகாசமாக வெளிப்பட்டு இருக்கும் இருப்பிடமாக திகழ்வது ஆலயம் என்ற விளக்கமும் உண்டு. உடம்பினை இருப்பிடமாக கொண்டு உயிர் விளங்குவது போன்று ஆலயத்தை இருப்பிடமாக கொண்டு இறைவர் பிரகாசமாக விளங்குகின்றார். இந்த சரீரமானது துவக், ரத்தம், மாம்சம், அஸ்தி, மஜ்ஜை, மேதஸ், சுக்லம் என்று 7 வகை தாதுக்களால் அமைக்கப்பட்டிருக்கின்றது போன்று ஆலயமும் செங்கல், வெண்கல், கருங்கல், நீரு மணல், நீர், காரம் எனப்படும் 7 வகை பொருள்களில் கட்டப்படுகின்றது.
ஆலயத்தை ஒரு மனித வடிவமாக கொண்டால் கர்ப்பகிரகம் என்பது சிரஸ், அர்த்த மண்டபம் என்பது கழுத்து, மகாமண்டபம் என்பது மார்பு, யாகசாலை என்பது நாபி, கோபுரம் பாதமாக இருக்கும். மற்றொரு வகையில் ஆலயம் என்பதை உடலாக கொண்டால் கோபுரம் என்பது வாய், நந்தி என்பது நாக்கு, கொடிமரம் என்பது உள்நாக்கு, தீபங்கள் என்பன பஞ்சேந்திரியங்கள், கர்ப்பகிரகம் என்பது ஹிருதயஸ்தானம், சிவலிங்கம் என்பது உயிர். கர்ப்பகிரகத்தை அடுத்துள்ள பிராகாரம் அந்தர்மண்டலம் என்றும், அதை அடுத்துள்ள பிராகாரம் அந்தர்ஹாரம் என்றும், அதற்கு அடுத்து இருப்பது மத்தியஹாரம் என்றும், அதனை அடுத்து இருப்பது மரியாதா என்றும், அதற்கு வெளியே இருப்பது மகாமரியாதா என்றும் பார்த்தோம். எனவே மகாமரியாதா முதல் கொண்டு அந்தர்மண்டலம் வரை 5 பிராகாரங்கள் என கணக்கிடுவது உண்டு. அந்தர்மண்டலத்தை நீக்கி மகாமரியாதா முதல் கர்ப்பகிரகம் வரை 5 பிராகாரங்கள் என்று கூறுவதும் உண்டு. 5 சரீரங்களை இறைவன் ஆன்மாவிற்கு சட்டைகளாக கூட்டுவிக்கின்றார். காரண சரீரம், கஞ்சுக சரீரம், குண சரீரம், சூக்ஷ்ம சரீரம், ஸ்தூல சரீரம் என்று 5 வகையான சரீரங்கள் ஆன்மாவிற்கு இருக்கின்றன. காரண சரீரம் ஆனந்தமய கோஷம் என்றும், கஞ்சுக சரீரம் விஞ்ஞானமய கோஷம் என்றும், குணசரீரம் மனோமய கோஷம் என்றும், சூக்ஷ்ம சரீரம் பிராணமய கோஷம் என்றும், ஸ்தூல சரீரம் அன்னமய கோஷம் என்றும் அழைக்கப்படும். மகாமரியாதா முதலான 5 பிராகாரங்களும் அன்னமய கோஷம் முதலான 5 கோஷங்களை குறிக்கும். ஐந்தாவது பிராகாரத்தை நோக்க நான்காவது பிராகாரம் நுட்பமானது. அவ்வாறே அன்னமய கோஷத்தை நோக்க பிராணமய கோஷம் நுட்பமானது. இதே போன்று மற்றைய பிராகாரங்களையும் கோஷங்களையும் ஒப்பிட்டு பார்த்து கொள்ள வேண்டும். காரண சரீரமாகிய ஆனந்தமய கோஷம் மிக மிக நுட்பமானது. கர்ப்பகிரக ஆவரணமும் அவ்வாறே மிக சூக்ஷ்மமானது. சரீர தத்துவமே ஆலய தத்துவம் என்பது இதனால் புலனாகின்றது. 3 பிராகாரங்கள் மட்டும் இருக்கின்ற ஆலயங்களில் அது ஸ்தூல சரீரம், சூக்ஷ்ம சரீரம், காரண சரீரம் என்ற மூன்றையும் குறிக்கும். 2 பிராகாரங்கள் இருக்கின்றன என்றால் அவை ஸ்தூல சரீரத்தையும் சூக்ஷ்ம சரீரத்தையும் குறிக்கும். ஒரே பிராகாரம் இருப்பின் அந்த ஒன்றிலே 5 சரீரங்களும் அடங்கும் என்று தத்துவம் அமைகின்றது. ஓர் ஆலயத்தில் 5 வகையான லிங்கங்கள் உண்டு என்று பாரமேஸ்வர ஆகமம் கூறுகின்றது. விமானம் ஸ்தூலலிங்கம், கர்ப்பகிரகம் சூக்ஷ்மலிங்கம், பலிபீடம் அதிசூக்ஷ்மலிங்கம், துவஜஸ்தம்பம் காரணலிங்கம், மூலலிங்கம் மகாகாரணலிங்கம் என்று கூறப்படுகின்றது. ஆலயத்தில் இருக்கின்ற சிவலிங்கம் பதியையும், நந்தி என்ற ரிஷபதேவர் பசுவையும், பலிபீட்டம் பாசத்தையும் குறிக்கும். பதி பசு பாச விளக்கமே சிவாலயம் ஆகும். துவஜஸ்தம்பத்தை பொறுத்தமட்டில் கொடிமரம் என்பது பதியையும், கொடிக்கயிறு திருவருள் சக்தியையும், கொடிச்சீலையில் வரையப்பட்டுள்ள ரிஷபம் பசுவையும் அதாவது ஆன்மாவையும், தர்பை கயிறு பாசத்தையும் குறிக்கும் என்று காரணாகமம் கூறுகின்றது. ஆலய தரிசனத்தால் ஆன்மாக்கள் பக்குவம் அடையும் முறைமையினையும் சிவாகமங்கள் தெளிவாக விளக்குகின்றன. ஆலய தீர்த்த குளத்தில் மூழ்குதல் சக்தி நிபாதம் என்பதை குறிக்கும். அதாவது திருவருள் என்பது ஆன்ம அறிவிலே பதிதல், அது மேலும் பக்குவமடைதலை குறிக்கின்றது. பிராகாரங்களை வலம் வருதல், பிரதட்சிணம் செய்தல் என்பது தத்துவங்களை கடந்து சிவத்தை அடைதல் என்பதை உணர்த்துகின்றது. பலிபீட்டம், நந்தி, கொடிமரம் ஆகியன இவற்றின் தரிசனத்தால் ஆன்மாவானது பாசம், பசு, பதி எனப்படும் முப்பொருள் உண்மையை விளங்கிக் கொள்கின்றது. பலிபீடத்திற்கு அருகே விழுந்து வணங்குவது அதனால் கர்ம நாசமும் பாசக்ஷயமும் அடையப்பெறும். ஆலயத்தில் உள்ள மண்டபங்களை கடத்தல் என்பது மூலாதார முதலான 6 ஆதாரங்களையும் கடந்து அதிகார நந்தியின் இடத்தை அடைவதால் அதிகார முக்தனாகி பின்பு சிவலிங்க தரிசனத்தால் அபரமுக்தன் என்ற நிலைமையை ஆன்மா அடைகின்றது. அதே போன்று ரிஷபதேவர்களை பற்றியும் பார்த்தோம் என்றால் 5 வகையான நந்திகளை பற்றி நாம் தெரிந்து கொள்கின்றோம். மூலலிங்கத்தின் அருகில் இருக்கின்ற நந்தி கைலாச நந்தி, வெளியே கொடிமரத்தின் அருகில் இருக்கக்கூடிய நந்தி என்ற ரிஷபதேவர் ஆன்மாவை குறிக்கின்ற ஆன்ம நந்தி. இதே போன்று விஷ்ணு நந்தி, பிரம்ம நந்தி, இந்திர நந்தி என்று அமைக்கப்படும். சிவாகமங்களின்படி அமைக்கக்கூடிய சிவாலயங்களின் அமைப்பு மற்றும் தத்துவங்களை தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.